சத்யனா பின்னாடி
எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம்.
சத்யனா பின்னாடி
நாங்கள் எப்பொழுதும் போல் நண்பர்களாகவே இருப்போம்.
சத்யனா கொஞ்சம் பின்னாடி.
ஐயா, நேத்திக்கு நீங்க ரஜ- ரஜினி பத்தி சொல்லியிருந்த கருத்துக்கு இன்னைக்கு காலையில ஏர்போர்ட்ல ரஜினி சொல்லியிருக்காரு, அமைச்சர் வந்து என்னோட நீண்ட கால நண்பர் தான், அவர் எதை பத்தி பேசினாலும் கவலை இல்லை, எங்களோட நட்பு எப்போதும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதேதான் நான் சொல்கிறேன்.
சத்யனா பின்னாடி
எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம்.
சத்யனா பின்னாடி.
நாங்கள் எப்பொழுதும் போல் நண்பர்களாகவே இருப்போம்.
சார் சார் அதே மாதிரி இன்னொன்னு சார், இந்த முருகன் Murugan
Sir sir.
Tamil Murugan மாநாட்டுல மூன்று திருமாவளவன் எதிர்ப்பு.